பல பொடி மீன் போட்டு தான் இன்றைக்கி குழம்பு வைக்க போகிறோம். நல்லா டேஸ்டியாக இருக்கும். இந்த மீன் குழம்பு எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. வெள்ளாம்பொடி, தட்டாங்காரம்பொடி, கிழங்கா, நகரை இந்த மீனெல்லாம் எடுத்திருக்கோம். நல்லா டேஸ்டியாக பல மீ பொடி போட்டு குழம்பு வச்சோம்னா சூப்பராக இருக்கும். ரெண்டு லெமன் சைஸ் அளவுக்கு புளி எடுத்திருக்கேன். அது மாதிரி குழம்புத்தூள், உப்பு எல்லாம் போட்டு நல்லா கரைச்சி வச்சிக்கலாம். அரிசி களைஞ்ச தண்ணியில் தான் நான் இப்போ மீன் குழம்பு வைப்பேன். எல்லா குழம்புமே அரிசி களைஞ்ச தண்ணியில் தான் வைப்பேன். நல்லா டேஸ்டியாக இருக்கும். அதில் கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். தக்காளி ஒரு தக்காளி நாலாக கட் பண்ணி அதை சேர்த்துக்கலாம். இதெல்லாம் இப்போ நான் வதக்க மாட்டேன், அப்படியே தான் சேர்த்துக்கிறோம். நல்லா டேஸ்டியாக இருக்கும். இப்படி வச்சோம்னா காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகா பச்சை மிளகா ரெண்டாக அது மாதிரி உடச்சி கையிலேயே உடச்சி போட்டுக்கலாம். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. நம்ம சாப்பிடும்போது பச்சை மிளகா சூப்பராக இருக்கும். மாங்காய் வெட்டி வச்சுருக்கேன். மாங்காவும் மீனும் நம்ம குழம்பு கொதிக்கும் போது போட்டுக்கலாம். அதுக்கு தேவையானது நான் வந்து ஒட்டு மாங்காய் எடுத்திருக்கேன். நல்லா டேஸ்டியாக இருக்கும். ஒட்டு மாங்காய் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ குழம்பு நம்ம கரைச்சி வச்சு தேவையானதெல்லாம் போட்டாச்சு. இதில் நல்லா கரைச்சிக்கலாம். காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ எண்ணெய் சட்டி வச்சு மூணு டீஸ்பூன் எண்ணெய், கொஞ்சம் தாளிப்பு வடகம். நம்ம வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா எதுவுமே வதக்க மாட்டோம். இப்படி வைக்கிறோம். இப்படி வைக்கும்போது குழம்பு சூப்பராக இருக்கும். தாளிப்பு வடகம் தான் தாளிப்பு வடகம் சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா வெந்தயம் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம கரைச்சி வச்ச குழம்பு தூக்கி அதில் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு குழம்பு நல்லா கொதிக்கட்டும். குழம்பு இப்போ கொதிச்சிக்கிட்டு இருக்குது. இப்போ நம்ம கழுவி வச்ச அந்த பழப்பொடியை குழம்புல சேர்க்கலாம். குழம்பு கொஞ்சம் கொதிக்கட்டும். இப்போ மாங்காவும் சேர்த்துக்கலாம். இப்போ உப்பெல்லாம் பார்த்துக்கோங்க. உப்பு பத்தலாம் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். குழம்பு கொஞ்சம் கொதிக்கட்டும். நல்லா டேஸ்டியாக இருக்கும். வெங்காயம், சோம்பு, கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், கொஞ்சம் கவுச்சடிக்கும், அதனால கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் சேர்த்து அதையும் அரைச்சி இதில் சேர்த்துக்கலாம். வெங்காயம் சோம்பு அரைச்சி சேர்க்கும் போது குழம்பு நல்லா வாசமாக இருக்கும். தாளிப்புக்கு வந்து நம்ம கறி வடகு மட்டும்தான் சேர்த்துருக்கோம். வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா எல்லாமே வந்து நம்ம இது மாதிரி சேர்த்துருக்கோம். பழப்பொடி குழம்பு நல்லா ருசியாக இருக்கும். இது மாதிரி வச்சோம்னா குழம்பு கொஞ்சம் கொதிக்கட்டும். குழம்பு எவ்வளோ திக்காக இருக்குது பாருங்கள். நல்லா ருசியாக இருக்கும். மீன் குழம்பு மண் சட்டியில் வைக்கும்போது அது ருசியே தனி. குழம்பு நல்லா கொதிச்சுட்டு குழம்பு பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இது மாதிரி நீங்களும் மீன் குழம்பு வச்சு பாருங்கள். நகர மீன் நம்ம ஏற்கனவே நம்ம சேனலில் மீன் வறுவல் எப்படி செய்கிறதுன்னு போட்டிருக்கோம். அந்த மசாலாலாம் போட்டு தான் வறுத்துருக்கோம். மிளகாத்தூள், வெங்காயம், சோம்பு, மிளகுத்தூள், கொஞ்சம் கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு நல்லா பிணைஞ்சி வச்சுட்டு ஒரு அரை மணி நேரம் கழித்து நல்லா தோசைகளில் போட்டு வறுத்தோம்னா சூப்பரான மீன் வறுவல் தயார். இன்றைக்கி மீன் குழம்பு, பழப்பொடி மீன் குழம்பும் நகர மீன் வறுவலும் தான் பண்ணியிருக்கோம். இது மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். சூப்பராக இருக்கும். நல்லா டேஸ்டியாக இருக்கும். குழம்பு இது மாதிரி மீன் குழம்பு, பழப்பொடி குழம்பு இப்படி வச்சு பாருங்கள், அட்டகாசமாக இருக்கும். செஞ்ச உடனே சாப்பிட்டோம்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த குழம்பு பழப்பொடி குழம்பு நல்லாயிருக்கும். இது மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். Thanks for வாட்சிங்.